Hello friends, welcome to D D cooking. இன்றைக்கி நம்ம குக்கிங் சேனலில் சூப்பர் டேஸ்டியான மிளகு குழம்பு ரெசிபி பார்க்க போகிறோம். இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்துடலாம். ஒரு முப்பது சின்ன வெங்காயம், கால் கப்பு பூண்டு எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு துண்டு வெல்லம், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வறுக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் அரிசி, ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு ஸ்பூனுக்கு வந்து மல்லி சேர்த்துக்கோங்க. ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் வந்து நல்லா வறுத்துட்டு தான் நம்ம குழம்பு செய்ய போகிறோம். ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை ஊற வச்சுருங்க. எடுத்து வச்சுருக்கிற மசாலா எல்லாத்தையும் ஒரு பேனில் சேர்த்துட்டு மிதமான தீயில வந்து வறுத்துக்கோங்க. எதுவுமே வந்து கரியக்கூடாது. ஸ்டவ்வை மீடியம் டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. எல்லாம் வறுபட்டதும் ஃபைனலாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஃபைன் பவுடராக கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுருங்க. ஒரு மண் சட்டியில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் சேர்த்து தாளிச்சிட்டு கருவேப்பிலையும் பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா எல்லாம் வந்து வதங்கினதுக்கு அப்புறமா புளியை வந்து நல்லா திக்காக கரைச்சி உள்ளே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக காயப்பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோத்துக்கு நீங்கள் ஊற்றிக்கலாம். குழம்பு திக்காக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். ஸோ நான் கம்மியாக தான் தண்ணி சேர்த்துருக்கிறேன். அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை உள்ளே சேர்த்துட்டு கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குழம்பு நல்லா கொதி வந்து கொஞ்சம் கெட்டியானதுக்கு அப்புறமா இதில் எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை சேர்த்துற வேண்டியதாங்க. நல்லா டேஸ்டியான நல்லா ஹெல்த்தியான மிளகு குழம்பு வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கிட்ஸ்க்கும் தாராளமாக கொடுக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.